அனைத்து ஆன்மீக தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கம். யாருக்கெல்லாம் இறைவனின் அருள் கிடைக்கும், யாரையெல்லாம் இறைவன் காத்தருள்வான், பிரச்சனைகளிலிருந்து யாருக்கெல்லாம் வந்து கடவுள் வந்து துணை இருந்து அவர்களுக்கு உற்ற துணையாக இருந்து காப்பார்கள் அப்படின்னு கடவுள் மேலே அதிகமாக நம்பிக்கை உள்ளவர்களுக்கு வந்து இது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கும். நான் எப்பவுமே சாமி கும்பிடுறேன், ஆனால் வந்து கடவுள் எனக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு ஒரு நிலையம் வந்து மக்கள் மத்தியில், ஆன்மீக பக்தர்கள் மத்தியில் இருக்குது இல்லையா? நம்ம வந்து சாமி கும்பிட்றோம், ஆனால் கடவுள் வந்து பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து எங்களுக்கு எந்த விமோச்சனமும் கிடைக்கல, எந்த விடிவும் கிடைக்கல அப்படின்னு புலம்புறதும் நம்ம பார்க்குறோம். அப்போது இதில் வந்து என்ன தெரியுதுன்னா, குறிப்பாக ஒருத்தர் வந்து கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டா மட்டும் வந்து அவருக்கு தேவையானதெல்லாம் கடவுள் கொடுத்துருவாரா அப்படின்னா கொடுக்க மாட்டார். அது எப்படி கொடுத்துருவாரு? அப்போ நீங்கள் செஞ்ச பா பாவம் தவறு இதெல்லாம் வந்து என்ன கணக்கில் போகும் அப்படின்றது இருக்கு இருக்கு இல்லையா? அப்போது கடவுள் வந்து யாருக்கெல்லாம் வந்து நல்லது செய்வார், யாருக்கெல்லாம் வந்து கேட்டதை கொடுப்பார் அப்படின்னா, ஏற்கனவே போன ஜென்மத்தில் நம்ம செஞ்ச பாவம் தான் இந்த பிறவியில் வந்து நம்ம அதை அனுபவிச்சுட்ருக்கோம். அப்போ இந்த பிறவியில் மீண்டும் வந்து தவறுகள் செஞ்சு ஏற்கனவே செஞ்ச தப்பெல்லாம் ஒரு மூட்டையில் இருக்கும். திரும்ப இந்த பிறவியில் செய்யக்கூடிய தப்பெல்லாம் வந்து ரெண்டும் ஒன்றாகி அது அதிகமான பர்சன்டேஜ் தான் கொண்டு போய் சேர்க்கும். அப்போ நம்ம அதிகமான விளைவுகளை ஏற்படுத்தும். அப்போது மீண்டும் இந்த பிறவி முடிஞ்ச பிறகு, மரணம் ஏற்பட்ட பிறகு மீண்டும் அடுத்த பிறவி பிறக்கணும். ஏற்கனவே முற்பிறவியில் ஒரு பிரச்சனை பாவங்கள் இருக்குது, இந்த பிறவியில் ஒரு பாவங்களை சேர்த்து வச்சுருக்கிறோம். அடுத்த பிறவி எடுத்து வரும்போது இந்த ரெண்டு பிரச்சனையும் அதை கழிக்கணும். அதை கழிக்க முடியுமா? அப்படிதான் பல ஜென்மங்கள் நம்ம ஒவ்வொரு ஜென்மமாக வந்த பிறகு ஒவ்வொரு பிரச்சனைகளிலிருந்து நம்ம அதை சரிப்படுத்தாமல், ஈக்குவலைஸ் பண்ணாமல், அந்த கர்மாவை கழிக்காமல் தொடர்ந்து அடுத்தடுத்த ஜென்மம் எடுக்கிறதுனால மீண்டும் மீண்டும் வேறு வேற ஒரு ஜென்மம் எடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல். அப்போ அந்த மீண்டும் மீண்டும் என்ன சுழற்சி முறையில் வந்து என்ன எடுக்குது ஜென்மம் அப்படின்னா, நம்மளுடைய ஆன்மா இறந்த பிறகு உடலுக்கு மட்டும்தான் அழிவே தவிர, உடல் உறுப்புகளுக்குத்தான் அழிவை தவிர ஆன்மாவுக்கு அல்ல. அந்த உயிரின்னு சொல்லக்கூடிய அந்த ஆன்மாவுக்கு அழிவே கிடையாது. இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை அந்த ஆன்மா உலகம் முழுவதும் வியாபிச்சு அது அங்கங்கே எல்லா இடத்துலையுமே அது சந்தோஷமாக அந்த ஆன்மா வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். நல்ல ஆன்மாக்களாக இருந்தால் நல்ல உடம்பு எடுத்து நல்லபடியாக போகும், அது சந்தோஷமாக இருக்கும். கெட்ட ஆன்மா, அதாவது பாவங்களை செஞ்சிருந்து ஒருவர் இறந்திருந்தார்னா அந்த ஆன்மா வந்து ரொம்ப பாதிப்புக்குள்ளாகி அலைஞ்சிக்கிட்டு இருக்கும். அந்த ஆன்மா அது போன்ற ஒரு உடலை எடுக்கும். அந்த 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 உடலை எடுத்த பிறகு என்ன பண்ணும்? அந்த ஆன்மா அந்த உடலை எடுத்த பிறகு அந்த உடலை கஷ்டப்படுத்தும். திரும்பவும் வந்து கஷ்ட நிலைக்கு இருக்கும். அந்த கர்ம வினைகளை கழிக்கணும், செய்யணும். அப்போது ஒவ்வொரு முறையும் இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி நல்ல ஆன்மா நல்ல உடல் எடுக்கும். நல்ல உடல் எடுத்த பிறகு அது வந்து இப்போ அந்த பிறவியில் வந்து நல்ல ஒரு நிலைக்கு வரும், நல்ல பொசிஷனில் வந்து பெரிய பெரிய பதவிகளுக்கு வரும், சந்தோஷமாக இருக்கும். வசதி வாய்ப்புகளோட அந்த ஆன்மா வந்து என்ன பண்ணும், அந்த உடலை எடுத்து அந்த அதுக்குண்டான என்ன தேவையோ அதுக்குண்டான விஷயம் எல்லாம் நல்லது நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஏற்கனவே பாவங்களை நிறைய செஞ்ச முன் ஜென்மம், அதுக்கு முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவத்தெல்லாம் மூட்டை கட்டி வச்சுக்கிட்டு அந்த ஆன்மா வந்து என்ன சொல்கிறது, அந்த உடம்பு விட்டு வெளியே போயிருக்கும் இல்லைங்களா? ஒருவர் இறந்த பிறகு அந்த ஆன்மா வெளியே போன அந்த ஆன்மா என்ன பண்ணும், இதே போன்ற ஒரு உடலை எடுக்கும். அந்த உடலுக்குள்ளே போன உடனே என்ன பண்ணும், அந்த உசுரானது அந்த ஆன்மா அந்த உடம்புல இருந்து போதுமான அதை ஏற்கனவே செஞ்ச கர்ம வினைகள்லாம் கழிப்பதற்காக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போது அந்த கர்மாவையும் அவங்க கழிக்கணும், முன்னாடி செஞ்ச பாவத்தையும் அது கழிக்கணும். அப்படின்னா அவங்க எந்த நிலைப்பாடு எடுக்கணும் அப்படின்னா, அதுக்கு தான் இறைவனிடத்தில் கோயில் குளம் எதுக்கு போகிறாங்க அப்படின்னா, நம்ம ஏற்கனவே செஞ்ச பாவங்களெல்லாம் எனக்கு கழியணும். ஏன் வந்து கோயிலில் போயிட்டு பரிகாரங்கள் செய்கிறது, பூஜைகள் பண்ணுறது, புனஸ்காரங்கள் பண்ணுறதெல்லாம் எதுக்கு செய்கிறாங்க அப்படின்னா, ஏற்க நான் ஏ எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அவங்களுக்கே தெரியாது. போன ஜென்மத்தில் நம்ம என்ன பண்ணிட்டு வந்தோங்கிறது சராசரி மனிதர்களுக்கு தெரியாது. இது வந்து சித்தர்கள், மகான்கள், ஞானிகள், ரிஷிகளுக்கெல்லாம் வந்து அது வந்து தெரியும். இப்போ அவங்க என்ன ஜென்மத்தில் இருக்கிறாங்க, எந்த எந்த பிறவியில் இப்போ இருக்கிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். சாதாரண மனிதர்களுக்கு, இறைவனை உணராதவர்களுக்கு, இறை நிலை அடையாதவர்களுக்கு அது தெரியவே தெரியாது. அதனால் என்ன செஞ்சாலுமே நமக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வருது, கடன் மேலே கடன் இருக்குது, குடும்பத்தில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, அதுலேருந்து சமாளித்து வெளியே வர முடியல அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, யாராவது ஒரு பரிகாரம் சொல்லக்கூடியவர்கள்கிட்ட போவாங்க, இல்லை கோயிலுக்கு போயிட்டு சாமி கிட்ட வந்து முறையிடுவாங்க, சாமியை வேண்டுவாங்க, என் பிரச்சனையிலேருந்து தீர்க்க மாட்டீங்களா கடவுளே, எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடு அப்படின்னு கடவுள்கிட்ட போயிட்டு ப்ரேயர் பண்ணுவாங்க. ஆனால் இதே வந்து ஆன்மீகத்தில் ஒரு, அதாவது பக்தி வழியிலிருந்து ஞான வழிபாட்டுக்கு வருகிற போது அவங்களை ஓரளவுக்கு வந்து தன்னைத்தானே உணர்ந்துக்கிற ஒரு வாய்ப்பு வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஆன்மீகத்தில் பொறுத்த வரைக்கும் பக்தி முறை வழிபாடு ஒன்று இருக்குது, ஞான முறை வழிபாடு இருக்குது, பல்வேறு முறை வழிபாடு இருக்குது. இந்த ஞான வழிபாட்டுக்குள்ளே வர்றதுக்கு பக்தி அடிப்படையாக இருக்கிறது. அப்படி ஒரு ஒவ்வொரு கர்ம வினைகளையும் செஞ்சுட்டு வந்தவங்க பக்தியில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு சாமி கும்பிட்றவங்களுக்கெல்லாம் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருமானா தீர்றதில்லை. காரணம் என்னென்னா இதுதான், ஏற்கனவே அவங்க செஞ்ச காரியங்கள், இந்த ஏற்கனவே செஞ்ச பாவங்கள் எல்லாம் கழிப்பதற்கு இந்த பிறவியில் வந்து அவங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அது அவங்களுக்கே தெரியாது. தெரிஞ்சா வந்து தெரிஞ்சிருந்தாங்கன்னா இறைவனை வந்து அவங்க எப்படி, ஏன்னா இப்போ நம்ம இறைவன்கிட்ட எப்படி போகிறது, அந்த போகக்கூடிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய குருமார்கள் வந்து பயிற்சி மூலியமாக சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நமக்கு தேவையான விஷயங்களை சரியான குருமாரை நம்ம தேடி போகிறத விட அந்த குருமார் நமக்கிட்டே நமக்கு தேடி அவங்களே வருவாங்க. அந்த சூழல் வந்து உருவாகணும்னா நம்ம செய்யக்கூடிய நல்ல காரியங்கள், நற்செயல்கள், ஒருத்தருக்கு உதவி செய்யக்கூடிய குணம், அது அன்னதானமாக இருக்கலாம், பொருள் தானமாக இருக்கலாம், இல்லை எந்த ஒரு அதாவது மனதில் எந்த அளவு கடுகளவு கூட ஒரு தீய எண்ணங்களோ கெட்ட பழக்கங்களோ ஒருத்தரை கெடுக்கணுங்கிற எந்த ஒரு எண்ணமும் தவறான எண்ணமும் இல்லாமல் இருந்து இறைவனையே சதா இறைவனையும் நினச்சி ப்ரேயர் பண்ணிக்கிட்டு தன் தான் உண்டு தன் தன் வேலை உண்டுன்னு சொல்லிட்டு சிவனேன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதுபோல் இறைவனை நம்பி இந்த பிரபஞ்சத்தை நம்பி யார் ஒருத்தர் வந்து தன்னை வந்து அர்ப்பணித்து போகிறாங்களோ அவங்களுக்கு வந்து இறைவன் கண்டிப்பாக ஏற்கனவே செஞ்ச பாவங்களையும் இல்லை ஏற்கனவே வந்து அவங்க பண்ண அந்த பாவ கணக்கு மூட்டைகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தான் வந்து தானம் தர்மம் செய்யணும் அப்படிங்கிறது. ஏற்கனவே என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பேர் வந்து பா பொன் பொருள் ஆஸ்தி அந்தஸ்தெல்லாம் பயங்கரமாக சம்பாரிச்சு வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்க நிம்மதியாக இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க நிம்மதியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஏற்கனவே பா பழி பாவங்கள் இருப்பாங்க. இந்த ஜென்மத்தில் அவங்க சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் போக போக பிற்காலத்தில் அவங்க வந்து கஷ்டப்பட்டு மீண்டும் ஒரு ஜென்மத்தை எடுத்து இந்த ஜென்மத்தில் இப்போ அனுபவ செஞ்ச தப்பெல்லாம் அடுத்த ஜென்மத்தில் வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழல் வரும். ஆனால் இதே வந்து சித்தர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தில் வந்து பூர்வ ஜென்மத்திலேயும் சரி அடுத்து வர ஜென்மம் வந்து என்ன நடந்தது அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சித்தர்கள் ஞானிகள் மகான்களுக்கு தெரியும். ஆனால் சாதாரண மனிதர்கள் தெரியாது. அப்போ சாதாரண மனிதர்களுக்கு ஒரு மிகப்பெரிய குழப்பம். இது என்னப்பா அது சித்தர்கள் எல்லாம் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, முன் ஜென்மம் இந்த ஜென்மம் அடுத்த ஜென்மத்தில் என்ன நடந்தது, இப்போ என்ன நடக்குது, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு எல்லாம் சொல்கிறாங்க, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு பல பேர், அதாவது பொதுமக்கள் எல்லாம் பேசுகிறதெல்லாம் பார்க்குறோம் இல்லையா? அப்போ அவங்களுக்கு ஒன்று அவங்களுக்கு இது வந்து புரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஆன்மீகத்துக்குள்ளே ஒரு என்ட்ராகும்போது ஒரு சில அடிப்படை படிநிலைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் அவங்க தாண்டி வருவதற்கு மிகப்பெரிய தடைகள் இருக்கும். ஸோ ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறதுக்கே மிகப்பெரிய ஒரு பாக்கியம் இருக்கும். கோயில் குளங்கள் போகிறதுக்கு மிகப்பெரிய பாய் பாக்கியம் தேவை. அப்படிப்பட்டவர்களை தான் ஓரளவுக்கு உணர முடியும். ஆன்மீகத்தில் குறிப்பாக வந்து போன ஜென்மத்தில் சரி இந்த பிறவிலையும் சரி நம்ம எந்த விதமான தவறுகள் செஞ்சாலும் இறைவனிடத்தில் பிரபஞ்சத்து பிரபஞ்சத்திடத்தில் நம்ம முழு சரணாகதி அடைந்து நான் செய்ததெல்லாம் என்ன தெரிந்தோ தெரியாமலோ எந்த தவறு செய்தாலும் என்னை மன்னித்து விடு, இதுக்கு மேலேயும் எந்த தவறும் செய்யாமல் எனக்கு வந்து காத்தருள் அப்படின்னு சொல்லிட்டு முழு அர்ப்பணிப்போடு அவங்க அர்ப்பணித்து அவங்க ஒவ்வொரு நிலையிலையும் இறைவனையும் சதா இயற்கையை நினச்சிக்கிட்டு, அதாவது கடவுள் அப்படின்னா இந்த உருவம் அந்த உருவம் கிடையாது, உனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மா, இந்த ஒளி, இந்த இறைவன், நீயே உன்னை உன்னை நீ பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அது வரைக்கும் நீ வந்து தியான நிலையில் ஒரு குருமாருடைய வழிகாட்டுதலில் தினமும் பயிற்சியை மேற்கொள்ளணும். அந்த பயிற்சி எத்தனை மணி காலையில், அதாவது ரொம்ப மூணு மணிக்கெல்லாம் எந்திரிக்கிறதுங்கிறது சித்தர்கள் மகான்கள் ஞானிகள் எல்லாம் செஞ்ச ஒரு தவம். அது சாதாரண வேலைக்கு போகிற குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள், சாதாரண மனிதர்களெல்லாம் வந்து விடியற்காலை நாலரை மணி இல்லை ஐந்து மணிக்கு கூட எழுந்திரிச்சு ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணலாம். அப்படி நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது உங்களுடைய மனம் வந்து ஒடுங்கும், உங்கள் எண்ண அலைகள் கட்டுப்படும், உங்களுடைய சராசரி வாழ்க்கை நிலை வந்து படிப்படியாக மாறும். அந்த தியானத்தின் மூலிமா மனதை ஒருமுகப்படுத்தி செய்யக்கூடிய செயலுக்கு வந்து ஆற்றல் கிடைக்கும். இந்த இறை சக்தி, இறை சட்டத்திலேருந்து, பிரபஞ்சத்திலேருந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஆற்றல் கிடைச்சி அதன் மூலிமா உங்களுடைய ஏற்கனவே செஞ்ச பாவங்கள் வந்து அழிஞ்சிராது, முழுமையாக அழிந்து விடாது. அதாவது செய்த பாவம் என்பது பாவம் தான், செய்த தப்பு என்பது தப்பு தான், அதற்கு தண்டனை என்பது உண்டு. அந்த ச இறை சட்டத்தில் இதுக்கு மாற்றே கிடையாது. ஆனால் சித்தர்கள், ஞானிகள், முனிவர்கள் அவங்களுடைய ஜீவ சமாதிகளுக்கெல்லாம் ஏன் நம்ம போகிறோம் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய அந்த அந்த ஒரு நல்ல வைப்ரேஷன் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் போகிறோம். அந்த வைப்ரேஷனால் நம்மளோட நம்ம பண்ண தப்பெல்லாம் கழிஞ்சிருமா, குறைஞ்சிருமானா குறையாது. ஆனால் நீங்கள் பண்ணக்கூடிய அந்த தானம் தர்மம்னு ஒன்று இருக்குது இல்லையா, அந்த தானம் தர்மம் பண்ணும்போது நீங்கள் ஏற்கனவே செய்த தப்பு பாவத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறதே தவிர, நீ கடவுளை கும்பிட்டுனாலும் இறைவனை முழு சதா நினைத்துக்கிட்டு இருந்தாலும் மட்டும் குறைந்து விடாது. நீங்கள் செய்யக்கூடிய நற்காரியங்கள், தானம் தர்மம் தான் உங்களை தலை காக்கும். அதுதான் வந்து உங்களுடைய ஏற்கனவே பண்ண பாவங்கள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கும். ஆனால் முழுமையாக குறைத்து விடாது. அதை நீங்கள் அனுபவித்தே தா ஆக வேண்டும். அதாவது உங்கள் கழுத்து மேலே கத்தி வர்றதற்கு எவ்வளோ பெரிய ஆபத்தோ, அந்த கத்தி வெட்ட வர்ற கத்தி அப்படின்னு நிற்கக்கூடிய வாய்ப்பு தானே இருக்குமே தவிர உங்களை கொன் கொண்டுடாது. அந்த அளவுக்கு தான் அந்த ஆபத்து இருக்குமே தவிர, உங்களுடைய செஞ்சிருக்கிற பாவங்கள் வந்து மிகப்பெரிய கடுமையாக இருந்தால் நீங்கள் முழுமையாக சரணாகதி அடைந்து தினமும் இறைவனிடத்தில், இந்த பிரபஞ்சத்திடத்தில் மண்டியிட்டு நீங்கள் வந்து தினமும் ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் தொடர்ந்து தியானம் செய்துன்னு வந்தீங்கன்னா, பயிற்சி செய்துன்னு வந்தீங்கன்னா, அதாவது நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும். வாழ்வில் பொருளும் சரி, உங்களுடைய தொழில் வளமும் சரி, வாழ்க்கையினுடைய நெறிமுறைகளை நீங்கள் கையாண்டு அதற்கேற்றபடி நீங்கள் முறையாக நடந்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக இறைவன் உங்களுக்கு துணை இருக்கும். இந்த பிரபஞ்சமும் உங்களுக்கு மிகப்பெரிய ஆற்றலை கொடுத்து அடுத்த வெற்றிக்கு இழுத்து செல்லும். அதற்காக நீங்கள் முழுமையான சரணாகதி அடைந்து அதற்கான பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். தினமும் காலையில் நாலரை மணி இல்லது ஐந்து மணி, அவரவர்கள் எந்த நேரத்தில் எழுந்திருக்க முடியுமோ, ஆனால் குறிப்பாக நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த பத்து நிமிடம் யாரால் ஒதுக்கி இந்த தியானத்தை மேற்கொள்கிறீர்களோ அவர்களுக்கு நிச்சயமாக நல்ல பாக்கியம் கிடைக்கும். முயற்சித்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.